ஏய், கூலாயிடுச்சு.
சூப்பராக. என்ன அலப்பறா பண்ணுறா பாருங்க. கருவேப்பிலை போடுறேன்னு சொல்லிட்டு மேலே தெரிக்குதுன்ட்டு ஓடுறா ஃப்ரெண்ட்ஸ் தூரமாக.
ஆனா நம்ம ஒண்ணு போட மறந்துட்டோமே, மீன்.
என்னது அது? கொதிக்கணும், குழம்பு கொதிச்ச அப்புறம் தான் போடணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இன்னைக்கு வந்து நம்ம வந்து மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களை இங்க இருக்கு, வாங்க பார்க்கலாம். என்னென்ன பொருட்கள்? ஃபர்ஸ்ட் முக்கியமான பொருளே இந்த மீன். அதுக்கப்புறம் காரப்பொடி.
என்ன மீன் அது? ம்
இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, அப்புறம் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அப்புறம் இது இது ரெண்டுத்தையும் இந்த ஜாடியில் போட்டு அரைச்சிக்கோ.
இது என்ன பண்ணணும்?
அங்கே போட்டுனா
என் பாப்பா முதல் முதல்ல மீன் குழம்பு வைக்கிறா. ஸோ அவளே முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கா ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ம்
இப்போ இதை மூடிடலாம். அதுக்கப்புறம் தேவையான பொருட்கள் கொஞ்சம் கொத்தமல்லி, அப்புறம் ஒரு மிளகாய், உங்களுக்கு தேவையான காரத்துக்கு அளவுக்கு ஒரு மிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து தக்காளி, வெங்காயம், அப்புறம் ஒரு நெல்லிக்களவு கரைஞ்ச புளி கரைஞ்ச புளி.
ம் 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 ம்
ஓகே, இப்போ வாங்க நம்ம இதை போய் அரைக்கணும். வாங்க பார்க்கலாம். ஏய், கூலாயிடுச்சு.
சூப்பராக அடிச்சிட்டே பாப்பா, வெரி குட்.
அரைச்ச பூண்டு மிளகு ரெடி. இப்போ வந்து இப்போ வந்து குழம்பு ரெடி பண்ணலாம்.
இப்போ என்ன செய்யலாம்? குழம்பு ரெடி பண்ணலாம்.
அதுதான் உள்ள வைக்கணும்.
இன்னைக்கு ரிஷா வைக்கிற மீன் குழம்பு அவங்க அப்பா சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாங்க. உண்மையா?
இதெல்லாம் இன்னைக்கு மீன் குழம்புக்கு நல்லெண்ணெயை ஊத்திடுவோம்.
ஊற்று ஊற்று அம்மா சொல்கிற வரைக்கும் ஊற்று. நல்லெண்ணெயில் எதுக்கு செய்கிறோன்னா நிறைய கால்சியம் இருக்குது நல்லெண்ணெயில். நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு ஆரோக்கியம், சரியா?
ம்.
மீன் குழம்பு கறி குழம்பு அந்த மாதிரி செய்யும்போது நல்லெண்ணெயில் செஞ்சால் சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். ம் ஓகே, போதும். இப்போ
எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகையும் கடுகு போட்டுக்கணும்.
ஆ எண்ணெய் நல்லா சூடாயிட்டு போடு. இன்னும் கொஞ்சம் போடு. கடுகு தான் நல்லது முட்டி எலும்புக்கெலாம், சரியா?
ம்
அதனால கொஞ்சம் நிறைய போடணும். ஆ போட்டாச்சா? அப்புறம் என்ன பண்ணணும்?
அப்புறம் வெந்தயம் போடணும்.
வெந்தயம் எதுக்கு போடுறோம்? வெந்தயம் வந்து நல்ல மணம் கொடுக்கும் மீன் குழம்பு, ஹெல்த்தியும் கூட, சரியா?
போதுமாக்கா?
ஆ போதும். அப்புறம் என்ன பண்ணணும்? கருவேப்பிலை
கருவேப்பிலை. அம்மா
சீக்கிரம் எடுத்துட்டு வா.
பிச்சு போடணுமா?
ம் உருவி போடு. டக்கு டக்குன்னு உருவு. எண்ணெய் சூடாகல.
அம்மா
என்ன அலப்புறா பண்றா பாருங்க. கருவேப்பிலை போடுறேன்னு சொல்லிட்டு மேலே தெரிக்குதுன்ட்டு ஓடுறா ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரமா சீக்கிரம்.
அடுத்தது வெங்காயம் போட்டு போட்டுருணும்.
ஆ போடுங்க. போடு, டக்கு டக்குன்னு போடு. இவ பண்ற அலப்புற தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல நின்று தைரியமா சமைடா. ஆ போடு. அப்படியே தட்டை கிட்ட வச்சுட்டு தள்ளு மெதுவா.
அடுத்த தக்காளியா
வெங்காயம் வதங்கின அப்புறம் தான் தக்காளி போடணும் நல்லா. ம்
வதக்கிறதுக்கு கரண்டி
கரண்டி எடு. பச்சை மிளகா போடு.
வெயிட் பண்ணலாம். இதுனா
ம் போடு. துணி பிடிச்சி கடாயை புடி.
ஆஹா, பயமா இருக்கு.
பச்சை மிளகா போடு.
ரெண்டு பீஸா வெட்டின பச்சை மிளகாய் ஒண்ணு
ம் வதக்கு டக்குன்னு.
வதக்கிக்கணும். அப்புறம் ஒரு பெரிய தக்காளி, நறுக்குன தக்காளி போட்டுக்கணும்.
ம் ஒன்றும் இல்லை, ரெண்டு அது. ம் ஆ நல்லா என்ன செய்யணும்னா பொன்னிறமா துணியை பிடிச்சி கடாயை புடி.
ஆ கையெல்லாம் தெரியும். ஆஹா, நல்லா பொன்னிறமா வறுத்துக்கணும்.
நல்லா பொன்னிறமா வதக்கு.
சாரி, வதக்கிக்கணும். இப்ப கொத்தமல்லிகளை நறுக்கி விடலாம்.
ரிஷாமா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்கிற
மீன் குழம்பு.
நல்ல பொடிசான இருக்கு ஒன்று. கை பத்திரம்.
இப்ப அதை கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்ப புளியை கரைச்சிக்கலாம். புளி கரைக்கும் போது கை ஃபர்ஸ்ட் சமைக்க போச்சுல கை கழுவிட்டு தான் சமைக்கணும்.
இப்போ நாங்களாம் கால் கழுவிட்டு தான் சமைப்போமோ?
இப்போ இதை அப்படியே கொட்டுவீங்களா?
அது இப்போ நான் இல்லை இல்லை ஃபில்ட்ரு ம் அதை அப்படியே வை.
இந்த இதெல்லாம் தண்ணி மட்டும் ஃபில்டர் பண்ண. இப்போ இதை ஓரம் கட்டி வச்சிடலாம்.
ம் நல்லா வதங்கிட்டு இப்போ இதை கரண்டி எடுத்து கலக்கு.
வதக்கலாம். கலக்கக்கூடாது, வதக்கணும். கருவேப்பிலை போட்ட ஸ்பீடில் கரைஞ்சே போயிடுச்சு.
கருகாமல் பார்த்துக்கணும்னா கருவேப்பிலை.
என்னது இந்த பார்த்தா
ம் இப்போ சொல்லு, கை வச்சு வச்சுக்கோ.
ஆஹா
இப்போதான் ஆனியன்
நல்லா வதக்கியா போட்டாச்சு.
இது நல்லா வதங்கிடுச்சு.
இதுதான் இந்த குழம்புக்கு செம்ம டேஸ்ட் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை மட்டும் மிஸ் பண்ணிட்டீங்க அப்புறம் உங்களுக்கு டேஸ்ட் கிடைக்காது. இப்போ வந்து
என்ன என்ன இதை அரைச்சி ஊற்றுனீங்க அதில்?
இதை என்னென்ன அரைச்சி விட்டோமா, பூண்டு மிளகு ரெண்டையும் அரைச்சி ஊத்தியாச்சு.
போதும். இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்?
அடுத்தது குழம்பு மசாலா தூள்.
ம் எத்தனை டேபிள் ஸ்பூன்?
இந்த மாதிரி சின்ன டேபிள் ஸ்பூன்னா நாலு, பெருசுனா ரெண்டு போட்டுக்கோங்க.
ம்
ஒன்
ஃபுல் ஃபுல்லாக போடுங்க, கிட்ட வச்சு போடுங்க.
டூ த்ரீ ஃபோர். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போட்டுக்கிறேன், ஏன்னா ஆஃப் தானே போட்டேன். ஓகே, இப்போ ஏம்மா இப்போ அதை வதக்கிக்கலாம்.
ம்
வதக்குங்க.
ம் ம் இப்போ அது சிம்மில் வச்சுட்டு நம்ம கலக்கி வச்சிருக்கோம்ல இதை.
ஆ காமிங்க. இப்போ இதை சிம்மில் வச்சிடலாம்.
ம்
இப்போ வந்து
இதை எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றணும்.
இதை இந்த புளியை கரைச்சி வச்சோம்ல, அந்த புளியை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். சர சரன்னு ஊற்றிடலாம்.
நல்லா ஷேக் பண்ணுங்க.
யா,
ம் போதும் போதும்.
அவ்வளோதான்.
ம் உப்பு எடு.
வாங்க உப்பு எடுத்துட்டு வரலாம். ஃபுல்லாக போடுங்க.
ஆ போடுங்க.
உங்களுக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கோங்க.
ம் கொஞ்சம் தண்ணி கலந்து போட்டு. ம்
இப்ப சின்ன சொம்புல ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும்.
பாதி ஊற்றி போதும்.
பாதி பாதி சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி
ம் போதும் போதும்.
இதை அப்படியே மிக்ஸ் பண்ணணும்.
இப்போ ஃபுல் ஸ்பீடில் வச்சுட்டுமா?
ஸ்டவ்வை வந்து ஃபுல் ஸ்பீடில் வைங்க.
விடு விடு விடு. உப்பு காரம் பாரு. உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு இப்போ பார்க்கணும்.
உப்பு காரம் உப்பு காரம் இப்போ கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணுமா?
ம் ஊதி பாரு, கையில் சுடாது. ஒன்று ஊதி கிட்ட கையில் வச்சு ஊது.
ம் சூப்பரா இருக்கு.
ஆ ம் லெஃப்ட் ஹேண்ட் வச்சு சாப்பிடக்கூடாது. ம் உப்புன்னு ஊது.
ஆம்பா ஆ காரம் ஓவரு. இந்த குழம்பு வந்து சளிக்கு, கோல்ட் இருமல் கோல்டுக்கெல்லாம் ரொம்ப நல்ல குழம்பு இது.
இருமல்
ஆனா நம்ம ஒண்ணு போட மறந்துட்டோமே, மீன்.
என்னது அது கொதிக்கணும். குழம்பு கொதிச்ச அப்புறம் தான் போடணும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும், ஓகேவா?
ஆ ஓகே.
இது என்னவோ சொன்னியே, எதுக்கு யூஸ் ஆகும் இது குழம்பு குழந்தைங்களுக்கு?
நம்ம சளிக்கு, குழந்தைகளுக்கு சளி வந்தா, ஜுரம் வந்தா இந்த குழம்பு வச்சு கொடுத்தோம்னு நினைச்சுக்கோங்க, பறந்து போயிடும் சளி ஜுரம்லாம்.
ம் ம்
ஏன்னா இதுல மிளகு இருக்குல்ல, அதனால.
ம் காரப்பொடி மீன் கூட சளியை நீக்கும், சரியா?
அப்படியா?
விடு, கொதிக்கட்டும். வெயில்
அது அழகா இருக்கு, அந்த மலை மாதிரி வருது. இந்த குழம்பு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த மீனை போடணும். இப்ப குழம்பு கொதிச்சிடு கொதிச்சிடுச்சு. இப்போ ஒரு மீனை போட்டு டெஸ்ட் பண்ணிடணும்.
டக்கு டக்கு டக்குன்னு போட்டுரு, பொறுமையாக போடு.
நான் ஓரத்துல இருந்து போட்டு பார்த்து போடு.
ம் கலக்கணும்.
இந்த மீனை போட்டுட்டு மெதுவா கலக்கணும், இல்லைன்னா மீன் உடஞ்சிரும்.
அப்படியே டிப் பண்ணி விடணும், கலக்கக்கூடாது. கலந்தா மீன் உடஞ்சிரும். குட்டி மீன்ல அது
மீன் வச்சிட்டா
மீன் உடஞ்சா கூலாயிடும் குழம்பு.
கண்ணு கொதிக்குது.
சூப்பராக இருக்கா? இப்போ என்ன செய்யணும்னா க்ளோஸ் பண்ணி விடணும்.
ஆ, அம்மா இங்க பாருங்க, இங்க ஒரு அப்பா கை.
கண்ணெல்லாம் கொதிக்காது. இப்படி டிப் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட் எடுத்து என்ன செய்யணும்னா மூடி சிம்மில் விடணும். நல்லா ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும், ஓகேவா?
ஆ
திருப்பி மூடணும்.
இப்ப இத கவுத்து அப்படியே தள்ளி விட்டுடலாம். ஸ்டவ் தள்ளியாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு மீன் குழம்பு எப்படி இருக்குன்றத பார்க்கணும்.
ம்
தட்டு திறந்தாச்சு, நல்லா கொதிச்சு மீன் நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்ப இதுக்கு அழகா காமிக்கிறது வந்து இந்த கொத்தமல்லி. வாங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தூவி விடலாம். அதுக்கு முன்னாடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப்.
போட்டாச்சு.
ம் செம்ம அட்டகாசமாக ரிஷா மாச குழம்பு வைக்க கற்றுக்கிட்டாளே ஒரே நிமிஷத்தில். பரவாயில்லையே, கலக்காத. உப்பு காரம் பாரு, கரெக்டாக இருக்கா?
இல்ல,
எப்படி இருக்கு?
ம் சூப்பரா இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் சொல்லி கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அவளே ஆர்வப்பட்டா. ஸோ அதனால தான் இன்றைக்கி அடுப்புக்கிட்ட விட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்ச குழம்பு என் பிள்ளை இன்றைக்கி மீன் குழம்பு தான். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சிருந்து குழந்தையா இருக்கும்போது சாம்பாருங்க. என் குழந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான்வெஜ்லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டான். ஸோ ஹாப்பியாக இருக்குது. இதே போல் உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த குழம்பு பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பார்த்து லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ரிஷாரியா சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
பாய். அவ ஸ்டைலில் பாய், என் ஸ்டைலில் பாய்.